வணக்கம், welcome to Thanjavur Samayal. இறால் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம், சீரகச்சம்பா அரிசிலையும் செய்யலாம். நான் எடுத்திருக்கிறது பாஸ்மதி அரிசி. 2 கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறீங்கன்னா 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றினா போதும். நார்மல் பாத்திரத்தில் வைக்கிறா இருந்தால் 1 கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு 6 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்து அது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி புதினா, அதோட கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட கழுவி வச்சுருக்க இறால் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் 1/2 கிலோ கழுவி வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்து 2 நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா கொஞ்சம் அழுத்தமாயிரும். 2 நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இது கூட கழுவி வச்சுருக்க அரிசியும் சேர்த்து அதையும் கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் ஊற வச்ச தண்ணியும் இதோட சேர்த்துடலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச தண்ணியை தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். முதல்ல வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். அதோட இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். தயிர் நீங்கள் வதக்கும் போது சேர்க்குறா இருந்தாலும் சேர்க்கலாம், அல்லது இப்போ சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வதக்கும் போது சேர்க்கலை, இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். தயிர் சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க எலுமிச்சை சாறு வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அனல் ஃபுல்லாக வச்சு கொதிக்கட்டும். இன்னொரு அடுப்பில் தோசைக்கல்லை சுட வச்சுருக்கேன், அது சூடாகட்டும். இது கொதிக்கும் போதே நடுவில் அப்பப்போ கலந்து விடணும், அடி பிடிக்காமல் கலந்து விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காகணும். திக்கானதுக்கப்புறம் தம் போட்டு வேக வைக்கலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. சூடான தோசைக்கல்லை எடுத்து வச்சு நல்லா இந்த மாதிரி ஆவி வரணும், அந்த அளவுக்கு சூடாகணும். சூடானதுக்கப்புறம் இதுவும் நல்லா கொதிக்கும். மேலே எடுத்து வச்சு இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். தண்ணியும் அரிசியும் சமமாக வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வச்சு மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ மூடிட்டு இதில் ஒரு ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதை அடைச்சிடணும். அனல் வெளியில் போகாமல் அடைச்சிட்டு மூடி மேலே ஒரு வெயிட்டை வச்சு இப்போ இதை வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி மூடினா மேலே தண்ணி கொதிக்கிறது தெரியுது பார்த்தீங்களா. தண்ணி தெரிகிற வரைக்கும் மிதமான அனல்லையும், தண்ணி குறைஞ்சதுக்கு அப்புறம் 5 நிமிஷம் குறைவான அனல்லையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மூடி வைக்கிறீங்க, அது பார்க்க முடியாது அப்படின்னா 10 நிமிஷம் மிதமான அனல்லையும் 5 நிமிஷம் குறைவான அனல்லையும் வேக வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு, ஆஃப் பண்ணதுக்கப்புறம் 20 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இதை திறக்கணும். உடனே திறக்கக்கூடாது. உடனே திறந்திங்கன்னா வேகாமல் இருக்கும். இப்போ நான் 20 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்துருக்கேன். இது நல்லா வெந்திருக்கு. மேலே பார்க்கும்போதே தெரியுது. அடி பிடிக்காமல் இருக்கணும் உள்ளே. அந்த அளவுக்கு தான் நம்ம அனல் வைக்கணும். இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. அரிசி உடையலை, அடி பிடிக்கலை, நல்லாயிருக்கு. இப்போ இதில் இன்னும் நெய் சேர்க்கலை. 4 டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சம் புதினா மல்லி பச்சையாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு 10 நிமிஷம் இதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இறால் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.